நாங்கள் சொல்லவில்லை எங்கள் சாதனைகளை எல்லாம் மத்திய அரசு சொல்கிறது, நிதி ஆயோக் சொல்கிறது என்று சொன்னார். நான் அவருக்கு அன்போடு சொல்லுகிறேன், மத்திய அரசு சொல்லுகிற தரவுகள் அத்தனையும் திமுக ஏற்றுக்கொள்ளும் என்றால் தமிழ்நாட்டிலேதான் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் மிக அதிகமாக இருக்கிறது, அதிகரித்திருக்கிறது என்று மத்திய அரசு தான் சொல்லியிருக்கிறது. மத்திய அரசு தரவுகளோடு சொல்லியிருக்கிறது. ஏற்கிறீர்களா? ஏற்றுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் உண்மை. வளர்ச்சி விகிதம் அதிகரித்து விட்டது. நாங்கள் வந்த பிறகு இரட்டை இலக்க வளர்ச்சி. அதில் அரசினுடைய பங்களிப்பு என்ன? அதையல்லவா பேச வேண்டும். அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்கள் திமுக காரர்கள் பேசுகிற போது இரட்டை இலக்க வளர்ச்சியை தொட்டு விட்டோம், வரலாற்றிலேயே இல்லாத தனியார் நிறுவனங்கள் வளர்வதற்கு தனியார் நிறுவனங்கள் இங்கே உள்ளே வந்து அவர்கள் கொடுக்கிற பங்களிப்பும் சேர்த்து மத்திய அரசு கொடுக்கிற தொழில்துறை நிறுவனங்களினுடைய பங்களிப்பையும் சேர்த்து நாங்கள் இரட்டை இலக்கத்தை தொட்டு விட்டோம் என்கிறார்கள் இல்லையா? என்ன வகையான மூலதன செலவீடுகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? உங்கள் ஆட்சி காலத்திலே இங்கே உள்ளே வந்து தொழில் தொடங்கிய நிறுவனங்கள் எவை? foxconn நிறுவனம் நினைவிருக்கிறதா? லட்சக்கணக்கான கோடிகளை கொண்டு வந்து இங்கே முதலீடு செய்ய போகிறார்கள் என்று சொல்லி அரை மணி நேரத்திற்குள்ளே அவன் அறிவித்தான். அமைச்சர் சொல்வதில் உண்மையில்லை, நாங்கள் அப்படி எந்த பேச்சும் நடத்தவில்லை. உடனே இவர்கள் சொன்னார்கள், முதல்லயே பேசுனது தான் இப்ப சொன்னோம். என்னது? இந்த ஆந்திராவிலிருந்து ஒரு நிறுவனம், கொரிய நிறுவனம் ஆந்திராக்கு போச்சு. இப்ப தமிழ்நாட்டிலே ஒப்பந்தமாகி தமிழ்நாட்டிலே தொழில் தொடங்க வேண்டிய ஆந்திர நிறுவனம், கொரிய நிறுவனம் ஆந்திராக்கு போயிட்டான். ஏன் அப்ப தமிழ்நாட்டை விட்டுட்டு ஆந்திராக்கு போற? இவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? திமுக சொன்ன பதில், வாடகை எச்சா கேட்கிறான். அந்த நம்ம கொடுக்கிற இடத்துல வாடகை ரொம்ப குறைவா கேட்கிறான் அந்த கம்பெனிக்காரன். அந்த வாடகைக்கு நம்ம இடத்தை கொடுக்க முடியாது. நாம கொடுக்க முடியாத வாடகைக்கு ஆந்திராக்காரன் கொடுத்துட்டான், அவன் அங்க போயிட்டான். ஆனா அவர்கள் தரப்பில் சொன்னது என்ன தெரியுமா? கமிஷன் கொடுத்து கட்டுப்படி ஆகல. தொழில்துறை, இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற தொழில்துறையினுடைய லட்சணம். மத்திய அரசு சொல்லுகிற குறிப்பின்படி நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், tamilnadu வளர்ந்திருக்கிறது. அதே மத்திய அரசு தான் சொல்லுகிறது, விவசாயத்திலே எதிர்மறையிலே போகிறீர்கள், நெகட்டிவ் இண்டெக்ஸ் இருக்குது tamilnadu. உண்டா இல்லையா? இந்த ஆண்டு மத்திய அரசுடைய கணக்கு தான். இன்னும் சொல்ல போனால் சில நிறுவனங்கள் கொடுத்திருக்கிறது -3.5. விவசாயம் பெரும் வீழ்ச்சியை தமிழ்நாட்டிலே சந்தித்திருக்கிறது.